அனைவருக்கும் வணக்கம். பொடி வைத்து பேசிய பெருந்தலைவர். மதுரையில் டிவிஎஸ் மோட்டார் நிறுவன விழா ஒன்று நடந்தது. அந்த விழாவில் ராஜாஜியும் காமராஜரும் கலந்து கொண்டனர். முதலில் பேசிய ராஜாஜி, சூத்திரன் செய்ய வேண்டிய மோட்டார் தொழிலை பிராமணர் செய்யலாமா என்று ஆரம்பித்தார். அது கேட்டு காமராஜர் மட்டுமல்லாமல் அங்கு கூடியிருந்த சிலரும் எரிச்சல் அடைந்தனர். ராஜாஜி மேலும் தொடர்ந்தவராக, டி வி சுந்தரம் ஐயங்கார் வயதானதும் இந்த தொழிலை தனது பிள்ளைகளிடம் ஒப்படைத்திருக்கிறார். அவர்தம் செயலை நான் பாராட்டுகிறேன் என்று இறுதியாக கூறி முடித்தார். அடுத்ததாக காமராஜர் பேசத் தொடங்கினார். வாலிபர்களிடம் வயோதிகர்கள் பொறுப்பை ஒப்படைப்பதுதான் சிறப்பு என்று பேசிய ராஜாஜியை நான் பாராட்டுகிறேன். அத்துடன் அவரது கருத்தையும் நான் ஆதரிக்கிறேன். வர்த்தகத்தில் மட்டுமில்லை, அரசியலிலும் அரசு நிர்வாகத்திலும் கூட அந்த வழியை வயோதிகர்கள் பின்பற்றினால் நாட்டுக்கு நிச்சயமாக நன்மை உண்டாகும் என்றார். இதை கேட்ட ராஜாஜி அதிர்ச்சி அடைந்தார். மறுபுறம் காமராஜரின் பேச்சை புரிந்து கொண்ட மக்கள் கையொலி எழுப்பி மகிழ்ந்தார்கள். நன்றி, வணக்கம். தொடரும்.